வினோதங்களுக்கு பஞ்சமில்லாத பூமியில் நாம் வாழ்ந்து வருகிறோம். நீங்கள் சில ரியாலிட்டி ஷோக்களில் அல்லது கின்னஸ் உலக சாதனை புத்தகத்தில் இடம்பெற்ற வினோதமான உணவுகள் உண்ணும் நபர்களை கண்டிருப்பீர்கள். ஆனால் இங்கே மத்திய சேர்ந்த நபர் தனது உணவில் தினமும் பல்லி, பூச்சிகள் போன்றவற்றை சேர்த்து சமைத்து சாப்பிட்டு வருகிறார். இவரால் பல்லி இல்லாத உணவை கனவிலும் நினைத்து பார்க்க முடியாது என கூறுகிறார்கள். இவர் பெயர் கைலாஷ். மத்திய பிரதேசத்தில் இருக்கும் மேனா எனும் கிராமத்தில் வசித்து வருகிறார். இவர் தனது அன்றாட உணவில் 3 பல்லிகளை தினமும் சேர்த்துக் கொள்கிறார். தன்னால் பல்லி சூப் குடிக்காமல் வாழவே முடியாது எனவும் கூறுகிறார் கைலாஷ். இவரை மக்கள் பாய்சன் மேன் என்று அழைத்து வருகிறார்கள். கடந்த 20 வருடங்களாக கைலாஷ் இப்படி தினமும் பல்லியை சாப்பிட்டு வருகிறார். மேலும் தினமும் தூங்க செல்லும் முன் ஒரு டம்ளர் பல்லி ஜூஸ் குடித்துவிட்டு தான் படுக்கைக்கும் செல்கிறார். இதுவரை கைலாஷ் ஊர்வன, பூச்சிகள் என 60 வகை விசித்திர உணவுகளை சாப்பிட்டுள்ளார். விஷத்தன்மை உடைய பூச்சிகளை கூட அசால்ட்டாக சாப்பிடுகிறார். மேலும் இவர் உடலில் அந்த விஷத்தன்மை எந்த தாக்கமும் ஏற்படுத்தாதிருப்பது ஆச்சரியத்தை அளிக்கிறது. இந்த காரணத்தால் ஊரில் யாரேனும் ஒருவரை பாம்பு, தேள் போன்ற விஷப்பூச்சிகள் கடித்துவிட்டால் கைலாஷ் சென்று தன் வாயால் விஷத்தை உறிஞ்சி எடுத்து மக்களின் உயிரை காப்பாற்றுகிறார்.